வணக்கம் அன்பர்களே, நான் பாரம்பரிய ஜோதிடர் ப. ரவிக்குமார். இப்போ நாம் பார்க்கக்கூடிய தலைப்பு வந்து பார்த்திங்கன்னா குரு வக்கர பயிற்சி பலன்களை பற்றி தான் இந்த காணொலியில் பார்த்துட்ருக்குறோம். பொதுவாக பார்த்திங்கன்னா இந்த குரு வக்கர பயிற்சி ஆகக்கூடிய தருணம் வந்து பார்த்திங்கன்னா புரட்டாசி மாதம் 23ஆம் தேதி ஆரம்பித்து தை மாதம் 22ஆம் தேதி வரைக்கும் வக்கர நிலையில் முடிக்க போகிறாருங்க. ஆங்கிலத்துக்கு பார்த்தீங்க அப்படின்னா 2024வது வருஷத்தில் அக்டோபர் மாதம் 9ஆம் தேதி குரு வக்கரம் அடைஞ்சு 2025வது வருஷம் பிப்ரவரி மாதம் 4ஆம் தேதி வக்கரம் நிவர்த்தி ஆகிறாரு. அப்போ கிட்டத்தட்ட இதுக்கிடையில் பார்த்தீங்கன்னா 119 நாட்கள். அப்போ இந்த 119 நாட்கள் வந்து பார்த்தீங்க அப்படின்னா குரு வக்கரத்தில் வரும்போது மீன ராசிக்காரங்களுடைய வாழ்க்கை எப்படி இருக்கும், வாழ்வாதாரம் எப்படி இருக்கும்? பொதுவாக பார்த்தீங்கன்னா இந்த குரு வக்கரத்துக்கும் மீன ராசிக்காரங்களுக்கும் நிறைய கனெக்ஷன் இருக்குது. இது எப்படி நம்ம சொல்கிறோம் அப்படின்னா, முதல்ல வந்து பார்த்தீங்க அப்படின்னா மீன ராசிக்கு அதிபதி யாருன்னா குரு தான் ஒரு விஷயம். ஏன்னா மீன ராசிக்கு தனுசு ராசிக்கும் மீன ராசிக்கும் இந்த ரெண்டு வீட்டுக்கு அதிபதி குரு. ரெண்டாவது வந்து பார்த்தீங்க அப்படின்னா இன்றைக்கி இந்த மீன ராசிக்கு வரக்கூடிய நட்சத்திரங்கள் வந்து பார்த்தீங்க அப்படின்னா குரு பகவானுடைய நட்சத்திரமான, அதாவது வந்து பூருட்டாதி நட்சத்திரம் 4ஆம் பாதம். அந்த பூருட்டாதி நட்சத்திரமும் குரு பகவானுடைய நட்சத்திரம் தான். அதே மாதிரி பார்த்தீங்கன்னா சனி பகவானுடைய நட்சத்திரமான உத்திரட்டாதி நட்சத்திரம் 4 பாதங்கள். அதன் பிறகு பார்த்தீங்க அப்படின்னா அதாவது புதன் பகவானுடைய நட்சத்திரமான பார்த்தீங்கன்னா ரேவதி நட்சத்திரம் 4 பாதங்கள். அப்போ வந்து பார்த்தீங்கன்னா இந்த உடைய 3 நட்சத்திரங்கள் 9 பாதத்தில் குருவுடைய நட்சத்திரமும் அடங்கிறது. உங்கள் ராசிக்கு அதிபதி பார்த்தாலும் குரு பகவான். அப்படி பார்த்தீங்கன்னா உங்கள் ராசிக்கு இப்போ 3ஆம் பாவகத்தில் தான் கட்டான்றது வந்து குரு பகவான் தைரிய குருவாக இருக்கார். சரிங்களா? அப்படி இருக்கக்கூடிய காலகட்டத்தில் வந்து பார்த்தீங்கன்னா உங்கள் வீட்டுக்கு அதிபதியே குரு பகவானாக இருக்கிறதுனால பொதுவாக குரு பார்த்தா கோடி புண்ணியன்னு சொல்லுவாங்க. குரு கொடுப்பார் எவரை தடுப்பார்னு சொல்லுவாங்க. குரு கொடுக்கறது யாராலையும் தடுக்க முடியாதுன்னு சொல்லுவாங்க. ஏன்னா குருவுக்கு தனித்துவம் உண்டு. காரணம் என்னென்னா நவகிரகத்திலேயே ராஜா யாருன்னா குரு தான். குரு மட்டும் ஒருத்தர் நல்லபடியாக ஒருத்தருக்கு பார்த்துட்டாருன்னா ஆண்டியை கூட அரசனாக்கி போடுவார். சரிங்களா? அப்போ குரு பகவான் உங்கள் ராசிக்கு அதிபதி குருவாக இருக்கிறாரு. அதே மாதிரி பூரட்டாதி நட்சத்திரத்தில் பிறந்தவங்களுக்கு அதிபதி குருவாக இருக்கிறாரு. அப்படி இருக்கக்கூடிய காலகட்டத்தில் இப்போ நடக்க வேண்டியது குருவுடைய வக்கர பயிற்சி தான் நம்ம இப்போ பார்க்குறோம். அப்படி பார்க்கக்கூடிய காலகட்டத்தில் வந்து பார்த்திங்கன்னா தைரிய குருவாக இருக்கிறார் இப்போ. ஏன்னா உங்கள் ராசிக்கு 3ஆம் பாவகத்தில் தான் குரு இருக்கிறார். அப்போ 3வது இடத்துல இருக்கிறார் அப்படின்னா இன்றைக்கி வந்து பார்க்கும்போது தைரிய குருவாக இருக்கிறது மட்டும் இல்லை, சகோதரஸ்தானம் தைரியஸ்தானத்தில் குரு இருந்தால் இழந்த நட்பு முதல்ல சேரக்கூடிய வாய்ப்பு இருக்குது.
இழந்துட்டிங்கன்னா பிரிஞ்சிட்டிங்க அப்படின்னா கண்டிப்பாக அவங்க சேரக்கூடிய இடத்துல இருக்கிறீங்க. அண்ணன் தம்பினாலையும் நண்பர்களாலையும் சுற்றி இருக்கிற உறவுகளாலையும் பார்த்தீங்கன்னா உங்களுக்கு ஏதோ ஒரு வகையில் சில பவர்கள், சில நல்லது நடக்கிறதுக்கு உண்டான வாய்ப்பு இந்த 4 மாதத்தில் இருக்குது. இன்னார் நமக்கு வேண்டாம் தூக்கி போட்டிருப்போம். சிறு குச்சி பல்லு உதவ குத்துன்னு சொல்கிற மாதிரி எதை வேண்டாம்னு நம்ம தூக்கி போட்டோமோ அவங்களால கண்டிப்பாக உங்களுக்கு ஒரு ஆதாயம் கிடைக்கலாம். ஒன்று. அதே சமயத்தில் வந்து பார்த்தீங்க அப்படின்னா உங்களுக்கு இப்போ ஏழரை சனி நடக்குது. பொதுவாக மீனராசிக்காரங்களுக்கு ஏழரை சனி நடக்குது. ஒரு வருஷமாக கிடையாது, 1.5 வருஷமாக உங்களுக்கு ஏழரை சனி நடக்குது. இந்த ஏழரை சனி 1.5 வருஷமாக நடக்குது அப்படின்னா இந்த 1.5 வருஷ காலமாக ஏழரைன்றது வந்து உங்களுக்கு விரையச்சனியாக இருக்குது. கண்டதும் தண்டம் பண்ணி கைப்பொருள் விரயம் பண்ணி பண்டவோர் நாட்டை விட்டு வனவாசம் போகாத கொடுமையை சித்திரவதை அனுபவிச்சுட்டு இருக்கிறீங்க கிட்டத்தட்ட அந்த 1.5 வருஷமாக. அப்படியாப்பட்ட அந்த 1.5 வருஷமாக சிரமத்தை நீங்கள் அனுபவிச்சுட்டு இருந்தாலும் கூட இப்போ உங்களுக்கு அந்த வக்கரம் வந்து என்ன பண்ணுவார்னா ஆப்போசிட்டான பலன்களை தான் கொடுப்பார். ஏன்னா சுபகிரகம் குரு வந்து யாருன்னா சுபகிரகம். குரு வந்து பார்த்தீங்கன்னா குருவுடைய காலகட்டத்தில் ஒருத்தர் வாழ்கிறதுக்கு குரு வந்து முன்னுதாரணமாக இருப்பாரா தவிர ஒருத்தர் கெட்டு போகிறதுக்கு குரு எப்பயுமே முன்னுதாரணமாக இருக்கவே மாட்டார். சரிங்களா? அப்படியாப்பட்ட குரு பகவான் பார்த்தீங்க அப்படின்னா உங்கள் ராசிக்கு 3ஆம் பாவகத்தில் இருக்கிறார். யார் வீட்டில்? சுக்கிரன் வீட்டில் இருக்கிறார். வண்டி வாகனத்துக்கு அதிபதிக்கு உண்டான வீட்டில் இருக்கிறார். அப்போ இந்த வந்து இந்த மீன ராசிக்காரங்களுக்கு பார்த்தீங்கன்னா வண்டி வாகனம் இதிலெல்லாம் நிறைய நாட்டம் இருக்கும். நிறைய லைக் பண்ணுவீங்க. வண்டி வாகனமெல்லாம் ரொம்ப விரும்பி எடுப்பீங்க, லவ் பண்ணுவீங்க, வண்டி வாகனத்தெல்லாம் ரொம்ப நேசிப்பீங்க. சரிங்களா? அதே மாதிரி சுக்கிரன் வீட்டில் இருக்கிறதுனால இன்றைக்கி வந்து சுக்கிரன் வீட்டுக்கு அதிபதி இன்றைக்கி வந்து கட்டான்றது ரிஷபராசிக்கு அதிபதி சுக்கிர பகவான். அப்போ மீனராசிக்காரங்களுடைய கல்யாணம் ஆகி உங்களுக்கு ஆகியிருந்தாங்கன்னா உங்கள் மனைவிக்கெல்லாம் இந்த குரு வக்கர பயிற்சி ப்ரமோஷன், சம்பள உயர்வு, டிரான்ஸ்ஃபர் எதிர்பார்த்தா கிடைக்கலாம். மொத்தத்தில் உங்கள் மனைவிக்கு நல்ல ஒரு மாற்றங்கள் கண்டிப்பாக நடந்தே தீரும். முதல் விஷயம், வண்டி வாகனம் கண்டிப்பாக எடுக்கணும்னு நினைக்கிறவங்க, மாற்றணும்னு நினைக்கிறவங்க கண்டிப்பாக இந்த 4 மாதத்தில் உங்களுக்கு மாற்றிடுவீங்க, எடுத்துருவீங்க, கண்டிப்பாக நடக்கும். சரிங்களா? அடுத்தது மனைவிக்கு நல்ல மாற்றங்களை கொடுத்தே தீருவார். 2. மூணாவதுன்றது வந்து பார்த்தீங்க அப்படின்னா இந்த உடைய ஏழரச்சனினால் 1.5 வருஷம் கஷ்டப்பட்டவங்களுக்கு இந்த 4 மாத காலத்துக்கு பார்த்தீங்கன்னா உங்கள் நேர காலம் சூப்பராக இருக்க போகுது. ஏதோ ஒரு வகையில் உங்களுக்கு சப்போர்ட் பண்ண போகுது. சரிங்களா? தூரத்து உறவுகளால் நடக்கலாம், கூட இருக்கிற நண்பர்களால் நடக்கலாம், கூட பிறந்த அண்ணன் தம்பியால் நடக்கலாம். அதே நண்பர்கள் மாதிரி உங்களோட கணவனும் உங்கள் மனைவினால் கண்டிப்பாக நடக்கலாம். யாராவது உங்களுக்கு தைரியத்தை கண்டிப்பாக கொடுத்துருவாங்க. ஏன்னா உங்கள் ராசிக்கு தைரிய குருவாக இருக்கிறார். ஒன்று. அப்படி இருக்கக்கூடிய காலகட்டத்தில் வந்து பார்த்தீங்கன்னா இந்த மீன ராசிக்கு அதிபதி குரு பகவான் தைரிய குருவாக இருந்துட்டாலும் கூட பொதுவாக பார்த்தீங்க அப்படின்னா இன்றைக்கி உங்களுடைய நேர காலத்துக்கு வந்து பார்த்தீங்கன்னா ஏழரை சனியில் விரையச்சனி இருந்தாலும் கூட இப்போ உங்களுக்கு வந்து கேதுவுடைய பார்வை டைரெக்டாக உங்களுக்கு 7ஆம் இடமா பார்க்குறாரு.
இப்போ கேது எங்கே இருக்கிறாருன்னா கன்னி ராசியில் இருக்கிறார். ராகுவும் கேதுவும் பார்த்தீங்கன்னா வக்கர கிரகம். வக்கர கிரகம், நிழல் கிரகம், சாய கிரகம். வக்கர கிரகம்னா என்ன? ரிபேஸில் வர்றதுக்கு பேர் தான் வக்கரம். முன்னோக்கி போக மாட்டார். அந்த வக்கர கிரகமே ஏழாம் இடமும் உங்கள் ராசி பார்க்குறாரு. அப்போ வக்கர கிரகம் ஏழாம் இடமும் உங்கள் ராசி பார்த்து உங்கள் வீட்டுக்கு அதிபதி வக்கரம் அடைஞ்ச நிலையில் இருக்கும்போது அப்போ என்ன பண்ணுவார்? தேவையற்ற பலன்களை உங்களுக்கு கொடுத்துருவார். வண்டி வாங்கலான் இருக்கிறேன், இடம் வாங்கலான் இருக்கிறேன், இடம் கரையம் பண்ணலான் இருக்கிறேங்க, நான் வீடு கட்டலான் இருக்கிறேன், இது போல் அசையாத சொத்துக்கள் ஏதாவது வாங்கலாம்னா தாராளமாக உங்களுக்கு நடக்கும். சரிங்களா? அப்போ அந்த கேது பகவான் ஏழாம் இடமும் உங்கள் ராசி பார்க்கறதுனால கண்டிப்பாக வந்து ஏழாம் இடம் அப்படின்றத வந்து கலஸ்திரஸ்தானம். அப்போ மீன ராசிக்காரங்களுக்கெல்லாம் பார்த்தீங்க அப்படின்னா நீங்கள் ஒரு பெண்ணாக இருந்தீங்க அப்படின்னா நிறைய மாப்பிள்ளை என்னை பார்த்துட்டு போகிறாங்கங்க, எனக்கு கல்யாணம் ஆகலைங்க, என்ன காரணம் தெரியல, தள்ளி தள்ளி போகுது அப்படின்னு நினைக்கிறீங்களா? கண்டிப்பாக இந்த 4 மாதம் முடிகிறதுக்குள்ளார உங்களுடைய வாழ்க்கை மாறப்போகுது. அதே சமயத்திலேயே நான் ஒருத்தர் நேசிக்கிறேங்க, ஒருத்தர் நான் விரும்புகிறேன், இன்னாரா என் லைஃப் பார்ட்னராக வந்தால் நான் நல்லா இருக்கேன்னு நினைக்கிறேங்க, அவரும் எனக்கு கிடைப்பாரா அப்படின்னு நினச்சாலும் சரி, இல்லை எனக்கு முதல் தாரம் ஒன்று கட்டினங்க, அந்த வாழ்க்கை முடிஞ்சு போச்சு, டைவர்ஸ் ஆகிடுச்சு, விலகிட்டோம், பிரிஞ்சிட்டோம், இன்னொரு வாழ்க்கை எனக்கு அமைக்கலான் இருக்கிறேன், எனக்காக வேண்டி இல்லைன்னா கூட என் பிள்ளைங்களுக்காக வேண்டி, என் குடும்பத்துக்காக வேண்டி நான் பண்ணலான் இருக்கிறேன், எனக்கு அமையுமா? உங்கள் சுய ஜாதகம் நல்லா இருந்ததுன்னா கண்டிப்பாக சொல்கிறேன் உங்களுக்கு அமையும். ஏன்னா குரு வந்து பார்த்திங்கன்னா தனுசு ராசிக்கும் மீன ராசிக்கும் அதிபதி குரு. அந்த மாதிரி குரு வந்து தனுசு ராசியிலோ மீன ராசியிலோ குரு உங்கள் சுய ஜாதகத்தில் நல்ல இடத்துல இந்த இடத்துல இருந்துட்டார்னா உங்களுக்கு நல்ல செல்வத்தை கொடுத்துருவார். அதே மாதிரி கடகராசியில தான் குரு வந்து உச்சமடைவார். உங்கள் ஜாதகத்தில் கடகராசியில் குரு இருந்தால் கூட உங்களை டாப்பில் கொண்டு போய் வச்சுருவார். சரிங்களா? அதே மாதிரி மகர ராசியில தான் குரு வந்து நீச்சம் அடைவார். அப்போ உங்கள் ஜாதகத்தில் வந்து மகர ராசியில் குரு இருந்தார்னா இதுக்கு ஆப்போசிட்டான பலன்கள் அப்படியே கொடுத்துருவார். அப்போ உங்கள் ஜாதகத்தில் தனுசு ராசியில் இருக்கிறாரா, மீன ராசியில் இருக்கிறாரா, கடக ராசியில் இருக்கிறாரா, இல்லை மகர ராசியில் இருக்கிறாரா, அது பார்த்துக்கோங்க. ஏன்னா ஒரு போஸ்ட்மேனுடைய வேலை என்ன? நமக்கு வந்த லெட்டரை கொண்டு வந்து நம்ம கையில் அப்படியே கொடுக்கறது, குறைச்சும் கொடுக்க மாட்டார், சேர்த்து கொடுக்க மாட்டார். அந்த வேலை யார் பார்ப்பார்? குரு பார்ப்பார். குருவுடைய வேலை என்னென்னா டார்கெட், இவ்வளோ தான் கொடுக்கணும், இப்படி தான் பண்ணணும்னு நினச்சாருன்னா குறைச்சி கொடுக்க மாட்டார், சேர்த்து கொடுக்க மாட்டார். அதுபோல் வந்து குரு பகவான் நம்மளை கொடுக்கணும்னு நினைக்க இடத்துல இருந்தாருன்னா அள்ளி கொடுத்துட்டு போயிட்டே இருப்பார். சரிங்களா? அப்போ பொதுவாக மீன ராசிக்கு வந்து பார்க்கும்போது இப்போ ஏழாம் இடத்தை கேது பார்க்கறதுனால திருமணம் சார்ந்த விஷயங்கள் கண்டிப்பாக உங்களுக்கு நல்லது நடக்கும். சரிங்களா? அதே நீங்கள் ஒரு ஆணாக இருந்துட்டீங்க அப்படின்னா பொதுவாக நீங்கள் நிறைய நான் பெண்களை பார்த்துட்டுங்க, பொண்ணு பிடிச்சிருக்குது, ஆனால் பொண்ணு கொடுக்க கட்டுறான்னு நினைக்கிறேங்க, அம்மா வேணான்றாங்க, அம்மா பார்த்தா அப்பா வேணான்றாங்க, யார் வகையில் தாமதமாகுது, எனக்கு பிடிச்சா பொண்ணுக்கு பிடிக்கல, பொண்ணுக்கு பிடிச்சா எனக்கு பிடிக்கல, இதனால நான் நிறையா பொண்ணு பார்த்துட்டு எனக்கு அமையலைங்க. நான் சொல்கிறவங்களுக்கு கல்யாணம் ஆகிடுச்சு, என்ன அண்ணான்னு கூப்பிட்றவங்களுக்கு கூட கல்யாணம் ஆகி குழந்தைங்கள வச்சுருக்குறாங்க, எனக்கு ஏன் ஆகலை அப்படின்னு பார்த்தீங்கன்னா உங்கள் ஜாதகத்தில் நாகதோஷமோ செவ்வாய் தோஷமோ தாரதோஷமோ இருந்தால் திருமணம் தடையாகலாம். அது முதல்ல பார்த்துக்கோங்க, சரிங்களா? இதை தவிர வந்து பார்த்தீங்க அப்படின்னா உங்களுடைய ஜாதகத்தில் என்ன சார்ந்தது இருக்குதுங்களோ அதனுடைய பலன்களை மட்டும்தான் இப்போ இந்த வக்கரம் கொடுப்பார். ஏன்னா வக்கரத்தினுடைய வேலை என்ன அப்படின்னா ஆப்போசிட்டான பலன் கொடுக்கறது. இப்போ குரு வந்து நமக்கு ரிவர்ஸில் வர்றாரு, பின்னோக்கி நகர்ந்து வர்றாரு. அப்போ வந்து பார்த்தீங்கன்னா முன்னாடி போக வேண்டிய கிரகம் பின்னாடி வர்றாரு. அப்போ என்ன பண்ணுவார், ஆப்போசிட்டான உண்டான வேலை தான் செய்வார். அப்போ எப்படி பார்த்தாலுமே இப்போ வந்து பார்த்தீங்கன்னா நீங்கள் வந்து ஒரு நடனத்துறையில் இருக்கிறீங்க, ஒரு விளையாட்டுத்துறையில் இருக்கிறீங்க, இல்லை நான் வந்து சொல்லிக் கொடுக்குற ஒரு குருவாக இருக்கிறேன், மற்றவங்களுக்கு நான் குருவாக இருக்கிறேன்னு சொல்கிறீங்க அப்படின்னா இவங்களுக்கெல்லாம் இந்த 4 மாதம் முடிகிறதுக்குள்ளார நல்ல மாற்றத்தை கொடுத்துருவார், நிறைய அனுபவங்கள் கொடுத்துருவார். குருவாக இருக்கிறவங்களுக்கும் நல்ல மாற்றத்தை கொடுத்துருவார். இதை விட நான் IT field இருக்கிறேங்க, நான் வந்து ஒரு இன்ஜினியராக இருக்கிறேன், ஒரு காவல்துறை இருக்கிறேன், நான் கப்பல் படையில் இருக்கிறேன், இந்த மாதிரி நான் ஃபாரினில் இருக்கிறேன், மொத்தத்தில் நான் இடம் மாதிரி இருந்து நான் வேலை செய்கிறேன், இப்படி சொல்கிறவங்களுக்கெல்லாம் இந்த 4 மாதம் முடிகிறதுக்குள்ளார உங்களுக்கு சம்பள உயர்வு, ப்ரமோஷன், ரெண்டாவது அனுபவங்கள் வர்றதை எதிர்பார்க்கறது உங்களுக்கு கிடைக்க போகுது. மொத்தத்தில் உங்கள் லைஃபுக்கு தேவையான மாற்றங்கள் உங்களுக்கு இந்த 4 மாதத்தில் கொடுக்க போகுது. ஏழரை சனியை பற்றி கவலைப்பட வேண்டாங்க. ஏன்னா ஏழரை சனின்றது கிட்டத்தட்ட 1.5 வருஷமாக நீங்கள் கஷ்டப்பட்டுட்டு இருந்தாலும் அந்த கஷ்டமெல்லாம் இப்போ உங்களுக்கு தீரப்போகுது. ஏன்னா முடிஞ்ச வரைக்கும் இந்த 1.5 வருஷத்தில் எவ்வளோ கஷ்டப்பட்டீங்களோ அதுக்கு அப்படியே ஆப்போசிட்டான உங்களுக்கு லாபங்களை கொடுக்க போகிறார், சரிங்களா? இருந்தாலுமே பொதுவாக பார்த்தீங்க அப்படின்னா 100% மீனராசிக்காரங்களுக்கு இந்த 1.5 வருஷமாக ரொம்ப மன அழுத்தங்கள் நிறைய இருந்தது, மனக்கவலைகள் இருந்தது. ஏன்னா திருமணம் நடக்குமா அப்படின்ற ஒரு கேள்விக்குறி சிலருக்கு இருக்கும், சிலருக்கு வந்து குழந்தை பாக்கியம் இருக்குமான்ற ஒரு சிலருக்கு கேள்விக்குறி இருக்கும். இதையும் தாண்டி ஒருத்தருக்கெல்லாம் பார்த்தீங்கன்னா முதல்ல கடன் கட்டுவனா, என் குடும்பத்தை நல்லா பார்த்துக்குவனா, என் லைஃப் எந்த துறையில் எனக்கு வந்து ட்ராவல் ஆகும், இந்த மாதிரி ஒரு எதிர்பார்ப்பெல்லாம் நிறைய இருக்கும். இது எல்லாமே மாறப்போகுது. கிட்டத்தட்ட இந்த 4 மாதத்தில் உங்களுக்கு நல்ல பலன்களை கொடுக்க போகிறாரு. அப்படி கொடுக்கக்கூடிய நேரத்தில் வந்து பார்த்தீங்க அப்படின்னா நீங்கள் மண்ணு மனை அமைக்கணும்னு நினைக்கிறவங்களுக்கு கணவனும் மனைவியையும் உக்காந்து யோசித்து கட்ட முடியாமல் காலதாமதமாகி நாம் மட்டும் ஏன் வளர முடியாமல் இருக்கிற அந்த புலம்பிக்கிட்டு இருக்கிற கணவன் மனைவிக்குள்ள நான் என்ன சொல்கிறேன்னா, இந்த 4 மாதத்துக்குள்ளார உங்கள் சுய ஜாதகத்தில் கண்டிப்பாக 8ஆம் இடம் நல்லா இருக்கணும். 8ஆம் இடம்ன்றது ஆயுள் ஸ்தானம்னு சொல்லுவாங்க. ஆனால் ஒருத்தருக்கு வீடு வாசல் கட்டணும் அப்படின்னா அந்த 8ஆம் இடம் நல்லா இருந்தால் தான் கண்டிப்பாக கட்ட முடியும். ஒன்று. அடுத்தது வந்து பார்த்தீங்கன்னா 8ஆம் இடம் நல்லா இருந்தால் தான் உடல் உபாதிகள் இல்லாமல் நம்ம நோயின்றி இல்லாமல் வாழ முடியும். அப்போ உங்கள் சுய ஜாதகத்தில் 8ஆம் இடம் நல்லா இருந்துருச்சு அப்படின்னா இந்த மீனராசிக்காரங்களுக்கு மண்மனையே அமைக்கலாம், உடல் உபாதைகள் இல்லாமல் சந்தோஷமாக இருக்கலாம். 4 காசு சம்பாரித்து மிச்சம் வைக்கலாம். இது நமக்கு தேவையான ஒரு நல்லதுன்றது. நம்ம பிள்ளைங்களுக்கோசரம் தான் நம்ம வாழ்கிறோம். அந்த வாழ்கிற காலம் நம்ம பிள்ளைங்களுக்கு நல்ல படிப்பு கொடுத்து, நல்ல வாழ்க்கை கொடுத்து, நல்ல வளர்ச்சி கொடுத்து நம்ம வாழணும்னா நம்ம ஜாதகம் முதல்ல 5ஆம் இடம் எப்படி இருக்குது, புத்திரஸ்தானம் நல்லா இருக்குதா குழந்தை பாக்கிகளுக்கு, அதே அந்த 5ஆம் இடம் பூர்வ புண்ணியஸ்தானமும் நல்லா இருக்குதா அது பார்த்துக்கோங்க. எப்படி பார்த்தாலுமே மீன ராசியில் பிறந்தவங்களுடைய வாழ்க்கை நல்லா இருக்கணும், வாழ்வாதாரம் நல்லா இருக்கணும்னா உங்கள் சுய ஜாதகத்தை பாருங்கள். பார்த்துட்டு நமக்கு என்ன படிப்பு படித்தா நல்லாயிருக்கும், எந்த துறையில் வேலைக்கு போனால் நல்லாயிருக்கும், நம்ம இங்கே இருக்கலாமா, இடம் மாறி இருக்கலாமா, நம்ம எந்த பக்கம் வாசல் அமைச்சு உக்காந்தா நல்லாயிருக்கும், மொத்தத்தில் நம்ம எப்படி இருந்தால் நம்ம வாழுவோம், அது பாருங்கள். பார்த்துட்டு அதுக்கு தகுந்த மாதிரி நீங்கள் ஒரு முடிவெடுங்க. பொது பலன் சொல்கிறாங்க, ஏன்னா என்ன சொல்கிறாங்கன்னு முதல்ல கேளுங்க, உள்வாங்குங்க, உள்வாங்கிட்டு வெளிப்படுத்துங்க. அதுக்கப்புறம் உங்கள் ஜாதகத்தை எடுங்க, அதுக்கப்புறம் கம்பேர் பண்ணுங்க. அவங்க சொல்கிறதுக்கு நம்ம ஜாதகம் முதல்ல கரெக்டாக இருக்கா, சரிங்களா, அது முதல்ல பார்த்துக்கிட்டு அதுக்கு தகுந்த மாதிரி முதல்ல நீங்கள் நகர்ந்து போங்க. உங்கள் லைஃபு நல்லாயிருக்கும். சரிங்களா? சரி நேயர்களே, இதுக்கு முன்னாடி நம்ம சேனலை சப்ஸ்கிரைப் பண்ணாதவங்க சப்ஸ்கிரைப் பண்ணிக்கோங்க. அப்போ தான் நாம் எடுக்கக்கூடிய ஒவ்வொரு காணொலியும் உங்களை வந்து சேரும். சரிங்களா? இதை தவிர உங்கள் நண்பர்களுக்கு ஷேர் பண்ணுங்கள். இது தவிர உங்கள் பொன்னான நேரத்தை ஒதுக்கி எவ்வளோ நேரம் என்னுடைய காணொலியை நீங்கள் முழுமையாக பார்த்ததுக்கு மனசார மனசுலேருந்து கேட்டுக்கிறேன். நன்றிங்க.